Hey fam, I hope everyone is good. I'm good. நம்ம இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, இந்த வெதர் சேஞ்சிங் டைமில் நம்ம பேர்ட்ஸ் எல்லாம் எப்படி மெயின்டைன் பண்ணுறோம், எந்த மாதிரி மெயின்டைன் பண்ணால் கொஞ்சம் சேஃபாக இருக்கலாம், நம்ம எந்த மாதிரி மெயின்டைன் பண்ணி சேஃபாக இருக்கும் அப்படின்ற எல்லா விஷயத்தையுமே பார்க்க போகிறோம். அண்ட் இந்த சீசனுக்கு நம்ம எந்தெந்த மாதிரி ஃபுட்டெல்லாம் ஃபீட் பண்ணலாம், எப்படி ஃபீட் பண்ணலாம், பேர்ட்ஸ்க்கு ஒரு ப்ராப்ளம் வரதுக்கு முன்னாடி நம்ம எப்படி அதை ஸ்டாப் பண்ணலாம் அப்படின்ட்டு தான் நம்ம பார்க்க போகிறோம். அண்டு எல்லாத்தையும் ஃபுல்லாக பாருங்கள், எந்த ஒரு விஷயத்தையும் ஸ்கிப் பண்ணாதீங்க. ஏன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணுற சின்ன சின்ன விஷயத்தினாலையும் பெரிய பெரிய ப்ராப்ளம் நம்ம ஃபேஸ் பண்ண வேண்டியது வரும். So welcome back to our video. நம்ம எப்பயுமே மார்னிங் எழுந்ததுமே பேர்ட்ஸ்க்கு கப்ஸ் அண்ட் பவுல்ஸ் எல்லாத்தையுமே வாஷ் பண்ணி தான் வாட்டர் ஃபீட் பண்ணுவோம். நீங்கள் கேட்கலாம், ப்ரோ ரெண்டு நாளைக்கு ஒரு முறை க்ளீன் பண்ணால் கூட ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை ப்ரோ அப்படின்ட்டு சொல்லலாம். எல்லா டைமும் ஒரே மாதிரி இருக்காது. இந்த வெதர் சேஞ்சிங் டைமில் சின்ன சின்ன விஷயத்தில் நம்ம தப்பு பண்ணால் கூட நம்ம பெருசாக அடி வாங்குறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அண்டு முடிஞ்ச அளவுக்கு கேஜை நல்லா க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. வாட்டர் எப்பயுமே சொன்ன மாதிரி தான், எங்கேயுமே பிடிச்சி வச்ச வாட்டர் எடுக்காதீங்க. புதுசாக ஃப்ரெஷ்ஷாக வாட்டர் பிடிச்சி பேர்ட்ஸ்க்கு ஃபீட் பண்ணுங்கள். ஐ மீன் போர் வாட்டராக இருந்தால் போர் வாட்டர், அப்படி இல்லாட்டி ஏதாச்சும் பியூரிஃபைட் வாட்டராக இருந்தால் பியூரிஃபைட் வாட்டர், அந்த மாதிரி பார்த்து கொடுங்க. இந்த மாதிரி கொடுக்குறீங்கன்றப்போ ரொம்ப நல்லது அப்படின்ட்டு சொல்லலாம். முடிஞ்ச அளவுக்கு டெய்லி ஒன்ஸ் பேர்ட்ஸ்க்கு கேஜ் ப்ரீடிங்கில் இருக்கிற பேர்ட்ஸ்க்கு வாட்டர் சேஞ்ச் பண்ணுங்கள். அண்ட் வெளியே இருக்கிற பேர்ட்ஸ்க்கு மார்னிங் ஒரு டைம், ஈவினிங் ஒரு டைம் புதுசாக வாட்டர் சேஞ்ச் பண்ணி வைங்க. இந்த மாதிரி சேஞ்ச் பண்ணுன்றப்போ இந்த கோல்டு, இந்த சுக்கா அண்ட் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம் பேர்ட்ஸ் டயரியா மாதிரி போகிறது, அதுலேருந்துலாம் நம்ம முக்கால்வாசி பேர்ட்ஸை நம்ம ஈஸியாக சேவ் பண்ணிடலாம். அண்ட் நீங்கள் கேட்டிருந்தீங்க, ப்ரோ நம்ம ஏதாச்சும் ஆன்டிபயோட்டிக் ஏதாச்சும் கொடுக்கலாமா அந்த மாதிரி கேட்டிருந்தீங்க. நம்ம காமனாக டெட்ராசைக்ளின் கொடுக்கலாங்க. டெட்ராசைக்ளின் வந்து பார்த்தோன்னா என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல ஆன்டிபயோட்டிக். இன்னுமே பார்த்தீங்கன்னா நிறைய ஆன்டிபயோட்டிக்ஸ் இருக்குது, நம்மளுக்கு வேணும்னா நம்ம கொடுக்கலாம். லைக் இந்த நியோடெக்ஸ் ஃபோர்ட் அந்த மாதிரி கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி பவுடர் வந்து கொடுக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் அதான் அந்த பேர்ட்ஸ் சிக்காகாமல் சிக்காகாமல் இருக்கிறதுக்குன்னு சொல்ல முடியாது, கோல்டு இதுலேருந்து ரெக்கவர் பண்ணுறதுக்கு, பேர்ட் கொஞ்சம் வீக்காக இருந்ததுனா அதுலேருந்து கொஞ்சம் இது பண்ணுறதுக்கு, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு டைப் ஆஃப் ஆன்டிபயோட்டிக் அப்படின்ட்டு கூட சொல்லலாம். அண்டு பேர்ட்ஸ் வந்து பார்த்தோன்னா முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப ரெயினாக இருக்குது, ஓரளவுக்கு இதுவாக இருக்குன்றப்போ பேர்ட்ஸ் மேக்ஸிமம் திறந்து விடாதீங்க. பறக்கிற பேர்ட்ஸ் நல்லாவே பறக்கும், சிக்ஸ்க்கெல்லாம் விங்ஸ் கொஞ்சம் வீக்காக இருக்கும். ஸோ அதனால் அவங்க மாட்டுறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அண்ட் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபுட் தான். ஃபுட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்ன ஃபுட் உங்கள் பேர்ட்ஸுக்கு கொடுத்து எந்த பேர்ட்ஸ் ஆக்டிவாக இருக்கோ அந்த மாதிரி கொடுங்க. இப்போது ஃபுட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போது வில்லேஜ் சைடில் இருக்கிறவங்களும் சரி, சிட்டி சைடில் இருக்கிறவங்களும் சரி, எல்லாருமே ஒரே மாதிரி கொடுக்க முடியாது. என்ன ரீசன்ட்டு கேட்டிங்கன்னா, வில்லேஜ் சைடில் இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் அவங்க இந்த கம்பு, கெவுரு, மூக்கல் ஒரு நாலஞ்சு வகையான தானியங்கள் போட்டாலே போதும். மிச்சம் எல்லாமே புறாங்க எங்கேயாச்சும் மேய்ச்சலுக்கு போதுங்க அப்படின்றப்போ அதுக்கு தேவையான மினரல்ஸு, பாஸ்பரஸு, கால்சியம், மெக்னீஷியம் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற மண், செடி அதுன்ட்டு கொத்தி கொத்தியாக பேர்ட்ஸ் ஈஸியாக எடுத்துக்கும். பட் நம்ம கேஜ் ப்ரீடிங்கில் வச்சிருக்கீங்க, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சிட்டியில் வைக்கிறீங்கன்றப்போ உங்கள் பேர்ட்ஸ் எங்கேயுமே மேய்ச்சலுக்கு போகாது. நீங்கள் போடுறது மட்டும்தான் ஃபுட். ஸோ நீங்கள் எல்லாருமே அதுக்கான சப்ளிமெண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும். இந்த ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக நோட்டீஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட அட்வான்டேஜ் அப்படின்ட்டு கூட சொல்லலாம். இந்த மாதிரி வில்லேஜ் சைடில் வளர்க்குறோம், நம்ம பேர்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய போயிட்டு வெளியே வேறு இடத்துல மேய்ட்டுறதுன்றப்போ இது வந்து ஒரு அட்வான்டேஜ் அப்படின்ட்டு கூட சொல்லலாம். மற்றபடி ப்ரீடிங்கில் இருக்கிற பேர்ட்ஸ்க்கு வந்து பார்த்தோன்னா ஃபுட் பாருங்கள். ஒரு செட் ஆஃப் பேர்ட்ஸ் வந்து நீங்கள் நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, ப்ரோ எங்களோட பேர்ட்ஸ் வந்து ஃபுட்டை நிறைய வேஸ்ட் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி பண்ணுறாங்கன்றப்போ விடுங்க. ஒரு ஒரு நாள் ஒன்றரை நாளைக்கு காய விடுங்க. அவருக்கு வேறு இல்லவே இல்லை அப்படின்றப்போ அவர் அதை தான் சாப்பிட்டாகணும், வேறு வழியே கிடையாது. ஸோ அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா அவர் பக்காவாக சாப்பிட ஆரம்பிச்சிருவார். சிக்ஸில் இருக்காங்கன்றப்போ அந்த மாதிரி பண்ணாதீங்க. சிக்ஸில் இருக்காங்கன்றப்போ அவங்க என்ன ஃபுட் ரொம்ப விரும்பி சாப்பிட்றாங்களோ அந்த ஃபுட்டை கொடுங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லது. அண்டு இவ்வளோ தான் ஃபேம். இது வரைக்கும் வந்து பார்த்தோன்னா ஃபுட்டு அண்டு வாட்டர் இது ரெண்டுத்தையும் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தோன்னா இந்த கேஜ் செட்டப் பண்ண நம்ம பேர்ட்ஸ்க்கு ஃபுட் ஃபீட் பண்ணுறதெல்லாம் எப்படி ஃபீட் பண்ணலாம் அப்படின்ட்டு தான் பார்க்க போகிறோம். ஃபுட் ஃபீட் பண்ணுறதை பொறுத்த வரைக்கும் பர் டேக்கு டூ டைம்ஸ் கொடுங்க. இப்போ நீங்கள் ஏதாச்சும் எப்படி சொல்கிறது, ஈவினிங் ஷிஃப்ட்டு அப்படி இல்லாட்டி மார்னிங் ஷிஃப்ட் போகிறீங்கன்றப்போ பர் டேக்கு ஒரு டைம் கொடுங்க. அதே மாதிரி ட்ரைன் பண்ணுறங்க. நீங்கள் இப்போ மார்னிங் புறாக்கு ஃபுட்டு கொடுக்குறீங்கன்றப்போ எப்பயுமே மார்னிங்கே கொடுங்க, இல்லாட்டி ஈவினிங் கொடுக்குறன்றப்போ எப்பயுமே ஈவினிங்கே கொடுங்க. அப்படி இல்லைன்றப்போ இல்லை ப்ரோ நான் எப்பயுமே ஃப்ரீயாக தான் இருக்கேன், என்னால் ரெண்டு வேளையும் கொடுக்க முடியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ரெண்டு வேளையுமே கொடுங்க. அது எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. நம்ம பேர்ட்ஸ்க்கு வந்து எப்போ ஃபுட்டு கொடுத்து நம்ம ட்ரைன் பண்ணுறோமோ அந்த டைமுக்கு வந்ததுமே அவங்க ஒரு மாதிரி அடிச்சுப்பாங்க, ஒரு மாதிரி இது பண்ணுவாங்க. ஸோ இதனால் பேர்ட்ஸ்க்கு, அதான் கேஜ் ப்ரீடிங்கில் இருக்கிற பேர்ட்ஸ்க்கும் சரி அண்ட் வெளியே இருக்கிற பேர்ட்ஸ்க்கும் சரி, அந்த முட்டை டேமேஜ் ஆகுறது அண்ட் விங்ஸ் டேமேஜ் ஆகுறது இந்த மாதிரி ப்ராப்ளம் எல்லாம் வரும். ஸோ அது எல்லாமே கொஞ்சம் தெளிவாக பார்த்துக்கோங்க. நம்மளுக்கு வந்து பார்த்தோன்னா அந்த ஃபுட் ஃபீட் பண்ணுற செக்ஷன் வந்து பார்த்தோன்னா அந்த காலனி ப்ரீடிங்ஸ்க்கு பண்ணுற, ஐ மீன் காலனி ப்ரீடிங்கில் இருக்கிற பேர்ட்ஸ்க்கு பண்ணுறது, அந்த ஃப்ரீ ஃப்ளைல இருக்கிற பேர்ட்ஸ்க்கு பண்ணுறது அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்கும். எனக்கு அவங்க கொஞ்சம் தூரமாக உட்காந்துட்டு இருப்பாங்க. நம்மளோட விசில் சவுண்ட் கேட்டதே பார்த்தீங்கன்னா அவங்களோட அட்டென்ஷன் இங்கே தான் வரும். சாப்பாடு கொடுக்க போகிறாங்க போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ரெடியாக வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அண்ட் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மிக்சர் ஃபுட் தாங்க கொடுக்குறோம். மிக்சர் ஃபுட் கொடுக்குறோம். அது கூட வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா கொஞ்சம் அந்த வெதருக்கு சே ஏற்ற மாதிரி எப்படி வெதர் இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி ஃபுட்டு மேலேயும் கீழேயும் கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா மாற்றி மாற்றி அந்த மாதிரி கொடுத்துப்போம். அந்த மாதிரி கொடுக்குறன்றப்போ இதுவே கொஞ்சம் போதுமான விஷயம் அப்படின்ட்டு கூட சொல்லலாம். அண்டு இந்த ஒரு விஷயத்தை மட்டும் தெளிவாக ஞாபகம் வச்சுக்கோங்க ஃபேம். நீங்கள் கேஜை எந்த அளவுக்கு க்ளீனாக வச்சுட்ருக்கீங்களோ அந்த அளவுக்கு எல்லா ப்ராப்ளமே நம்ம அவாய்ட் பண்ணலாம். நம்ம ஏதாச்சும் ஒரு தப்பு பண்ண போயிட்டு தான் அது பின்னாடி பெரிய ஃபால்ட்டாக வந்து முடியும். அண்டு முடிஞ்ச அளவுக்கு கேஜ் வந்து பார்த்தா வெட்டாக வச்சுக்காதீங்க, ட்ரையாக வச்சுக்க ட்ரை பண்ணுங்கள். எங்கள் கேஜ்லேயுமே அந்த மாதிரி ஒரு சின்ன ப்ராப்ளம் இருக்குது, அடிக்கடி எப்பவுமே வெட்டாகிடும். ஸோ பட் நானுமே அதை ஃபுல்லாக க்ளீன் பண்ணி முடிஞ்ச அளவுக்கு சானிடைஸ் பண்ணி பக்காவாக பார்த்துப்பேன். அண்டு தெளிவாக நோட்டீஸ் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் நிறைய ஒரு hundred birds two hundred birds வச்சுருக்கீங்கன்றப்போ இல்லை ப்ரோ எல்லாமே ஃப்ரீயாக பறந்துட்டு வர பேர்ட்ஸ் தான் அப்படின்ட்டு இருக்கப்போ ஏதாச்சும் ஒரு புறா மிஸ் ஆகிடுச்சுனா கூட அது நம்மளுக்கு தெரியறதுக்கே நாலஞ்சு நாள் ஆகும். நம்ம என்ன தான் அதுங்களை ப்ராப்பராக பார்த்து ப்ராப்பராக செட் பண்ணாலுமே கண்டிப்பாக கொஞ்சம் லேட் ஆகும், ஏதாச்சும் புறா மிஸ் ஆகிடுச்சா இல்லையான்ட்டு. ஏன்னா டெய்லியுமே நம்மளால் அட்டண்டன்ஸ்லாம் எடுக்க முடியாது, இந்த புறா கரெக்டாக இருக்கா இந்த புறா கரெக்டாக இருக்கா அப்படின்ட்டு. ஸோ அந்த விஷயத்தையும் தெளிவாக பார்த்துக்கோங்க. இந்த மழை டைமில் எதுக்கு பேர்ட்ஸ் அதிகமாக வெளியே விளையாட விடாதீங்க அப்படின்ட்டு சொல்கிறேன்னாக்கா எப்பயுமே விடாதீங்க அப்படின்ட்டு தான் சொல்கிறேன். இப்போ கொஞ்சம் வெதர் நல்லா இருக்குது, என் பேர்ட் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ரவுண்ட்ஸ் போச்சுன்னா சுற்றிட்டு வந்து கரெக்டாக ட்ராப் ஆவாங்க. கேஜில் ஃபுட் கொடுத்து நான் ட்ரைன் பண்ணி வச்சிருக்கேன், எந்த ப்ராப்ளம் இல்லைன்றப்ப நீங்கள் தாராளமாக திறந்து விடலாம். ஒருத்தர் ஒருத்தர் புறாலாம் பார்த்தீங்கன்னா மார்னிங் திறந்து விட்டாங்கன்னா ஈவினிங் தான் கேஜில் வரும். அந்த மாதிரி இருக்குன்றப்போ ஏதாச்சும் ஒரு மாடியில் போய் உட்காந்துட்ருக்கோம். அந்த மாதிரி மாடியில் உட்காந்துட்டு இருக்கிறப்போ அந்த புறாங்க எப்படி சொல்கிறது, நல்லா மழை தண்ணியில் நனைஞ்சிட்டு எப்படி வருதுன்னு தெரியாமல் ஃபுல்லாக வெட்டாயிட்டு வீட்டுக்கு பறந்தோன்னு அப்படின்னு அடிச்சு நினச்சின்னா வீட்டுக்கு வராது. அது எங்கேயாச்சும் அடித்து அப்படியே கீழே விழுந்து மிஸ் ஆகிறது தான். நாய் பிடிக்கிறது, பூனை பிடிக்கிறது, இந்த மாதிரி ஃபால்ட் எல்லாம் நிறைய வரும். ஸோ இந்த ஒரு விஷயத்தையும் தெளிவாக பார்த்துக்கோங்க. அண்டு இன்னொரு விஷயம், முடிஞ்ச அளவுக்கு புறாவை உங்கள் கண்ணு முன்னாடி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ வேறு வேறு வீட்டு மேலாம் போயிட்டு உட்காருதுன்றப்போ அந்த வீட்டில் நிறைய தண்ணி தேங்கிட்டு இருக்கலாம். அந்த தண்ணியில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் புறாவோட பூப்போ இல்லாட்டி ஏதாச்சும் கொஞ்சம் டயரி இந்த இன்ஃபெக்ஷன் ஆன மாதிரி இந்த பாக்டீரியா வச்ச மாதிரி ஏதாச்சும் இருக்கலாம். அதை புறாங்க குடிக்குதுங்கன்றப்போ அதனாலுமே பார்த்தீங்கன்னா அந்த டயரியா, சுக்கா இது போல் விஷயம் எல்லாம் வரும். ஃபர்ஸ்ட் திங், நம்ம என்ன தான் கேஜை க்ளீனாக வச்சுட்டு இருந்தாலும் இந்த மாதிரி புறா வேறு ஒரு இடத்துல போயிட்டு உட்காருதுன்றப்போ அது உங்கள் கண்ணு முன்னாடி இருக்குன்றப்போ உங்களுக்கு தெரியும். நீங்கள் ஓகே டெரஸ் நம்ம க்ளீனாக தான் வச்சுருக்கோம், எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லை அப்படின்ட்டு உங்களுக்கு தெரியும். அது வேறு ஒரு வீட்டு மேலே போயிட்டு உட்காந்து அங்கே தேங்கி இருக்கிற தண்ணி குடிச்சுன்னா அது நம்மளுக்கு தெரியாது. ஸோ இதனால தான் பார்த்தீங்கன்னா என் கேஜை க்ளீனாகவும் வச்சு ஆனால் புறாங்களுக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம் வருதுன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா இதான் அதுக்கான ரீசன். ஸோ இந்த ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக பார்த்துக்கோங்க. அண்டு ஆல்மோஸ்ட் எல்லாமே தெளிவாக சொல்லி முடிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். அண்ட் ஒரு நாலஞ்சு நோய்க்கு இந்த மழை டைமில் நம்ம காமனாக ஃபேஸ் பண்ணுற ஒரு நாலஞ்சு டிசீஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் மெடிசன் ஒரு லாங் வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். அந்த வீடியோவுமே நான் தெளிவாக நோட்டீஸ் பண்ணி ஐ மீன் எல்லாமே இன்னும் கொஞ்சம் நான் என்கொயரி பண்ணிக்கிறேன், எல்லாமே ப்ராப்பராக இருக்குமா, வேறு ஏதாச்சும் நம்ம மெடிசன்ஸ் இம்ப்ரூவ் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபுல்லாக அதை பண்ணி முடிச்சு நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் தெளிவாக பார்த்துக்கோங்க. அண்டு மற்றபடி வேறு எதுவுமே இல்லை ஃபேம். இதிலலாம் நீங்கள் நோட்டீஸ் பண்ணிட்டீங்கனாலே பக்கா நீங்கள் இந்த வெதர் சேஞ்சிங், அதாவது இந்த எப்படி சொல்கிறது, ரெய்னி டைம் வந்து பார்த்தீங்கன்னா ரெய்னி சீசனாக பக்காவாக ஃபேஸ் பண்ணி அண்ணாண்டு வந்துடலாம் நம்ம. இது அதான் ஒரு நவம்பர் நவம்பர்லாம் இல்லை, செப்டம்பர் அக்டோபர் செப்டம்பர் அக்டோபர் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இது போல் தான் இருக்கும். ஸோ இது மட்டும் சேஃபாக பார்த்துக்கோங்க. And then stay tuned fam. Bye.